இது பண்ணுச்சு, திமுக ஆட்சி தான் பெண்களுக்கு எதிரான இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
அது ஒன்று ஒன்றும் அப்படிதான் எடுத்துக்கிறோம், ஒன்று ஒன்றே அப்படிதான் எடுத்துக்கிறோம். எல்லாத்தையும் தங்களுக்கான இதாக தான் எடுத்துக்கிறோம். அது இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு இவங்க ஆட்சியில் வந்தவொடனே எங்கள் ஆட்சியில தான் வருதுன்னு அப்படித்தான் எடுத்துக்கிறது இவங்க. நீங்கள் கேளுங்களேன், இந்த பக்கத்து வீட்டு மாடு பசுக்கண் பசுமாடு கண்ணு போட்டிருக்குன்னு நாங்கள் தான் காரணம்பாங்க. இதுக்கு பழக்கம் திராவிட கட்சிகளின் ஆட்சி முறையே இதுதான். இந்த நம்ம ஊர்ல குருவி உட்கார பணம்பழம் விழுந்துச்சு, காக்கா உட்கார பணம்பழம் விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது பணம்பழம் பழுத்து இப்போ அப்போ விழலான்னு இருக்கும். அது காக்கா உட்கார்ந்தவொடனே அது விழுந்ததுன்ட்டு ஒரு கதை தான். அந்த கதை தான் இது காலங்காலமாக ஓடிட்டு இருக்கு. எது ஒன்றை சாதிச்சிருக்கீங்க நீங்க? எந்த இடத்துல எந்த இடத்துல சாதிச்சிருக்கிறீங்க? இந்தி எதிர்ப்பு எதில் அதுல உறுதியா நின்றுருக்கீங்களா? இந்திய திணிச்ச கட்சி எது? காங்கிரஸ். அந்த கட்சியோட அற்ப தேர்தல் வெற்றிக்கு அரசியல் லாபத்துக்காக கூட்டணி வச்சு எந்த எதிர்ப்பும் இல்லாம இந்தி வந்துருச்சு. இருக்கா இல்லையா? இப்ப எங்க இந்தி இல்லை? ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து சொல்லுங்க, ஒவ்வொன்றையும் சொல்லுங்க. பதினெட்டு வருஷம் ஆட்சியில் தொடர்ச்சியா பதினெட்டு ஆண்டுகள் அங்க இருந்தீங்க. அப்போவெல்லாம் மாநில பட்டியலுக்கு கல்வியை திருப்பி கொண்டு வரல, உங்க ஆட்சியில தான் எடுத்துக்கிட்டு போனாங்க. அப்ப நீங்க முழு அதிகாரத்தில் இருக்கும்போது கொண்டு வந்திருக்கலாம். இப்ப மாநில பட்டியலுக்கு கொண்டு வர நாங்க போராடுவோம். இதெல்லாம் இது வெறும் பசப்பு இனிப்பு வெற்று வார்த்தைகள் இது. இதை இன்னும் நம்ம இந்த கூட்டம் நம்பிட்டு தானே இருக்கோம். நம்ம எது ஒன்று எங்களால தான் நடந்தது, எங்களால நடந்ததுங்கிறது ஒரு சாதி கலவரம் சொல்லுங்களேன். அடிச்சுக்கிட்டா தமிழர்கள் வெட்டிக்கிறாங்கம்பாங்க. அப்ப ஏன் திராவிடா வர மாட்டேங்குது? எந்த பெருமையும் வந்து திராவிடருக்கு போயிடும். சட்டசபையிலே வந்து தமிழ்நாட்டை இது பண்ணா தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டாங்க. அந்த நேரத்துல திராவிடர்களை இழிவுபடுத்தினதா வர்றதில்லை. பாராளுமன்றத்துல பேசும்போது அவங்க சொன்ன திராவிட இன அதை எங்களையே இழிவு அப்படி பேசுறது இல்லை, தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள். இதை கேவலப்படுத்துறது சொல்றதுக்கெல்லாம்.
நேற்று இந்த கருத்துக்கு தான் விஜய் வந்து.